மிகப்பெரிய உலகத்திலே ஒரு ஊழல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியை மாதிரி ஒரு ஊழலான கட்சி எதுவுமே கிடையாது. அந்த கட்சியோடு தான் இன்றைக்கி திமுக கூட்டணி வச்சிருக்கு. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். மிகப்பெரிய உலகத்திலே ஒரு ஊழல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியை மாதிரி ஒரு ஊழலான கட்சி எதுவுமே கிடையாது. அந்த கட்சியோடு தான் இன்றைக்கி திமுக கூட்டணி வச்சிருக்கு. ஆனால் அந்த கட்சி தான் இன்றைக்கி மாநில சுயாட்சி கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆக அந்த ஊழல் கட்சி செய்த குற்றத்தின் இன்றைக்கி ஒரு அம்சமாக நமது ராஜீவ்காந்தி குடும்பத்தார் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, ஹெரால்டு பேப்பருடைய அந்த வழக்கு இடி இன்றைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது இன்றைக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் மீது வழக்கு தொடர இருக்கிறது. ஆகையால் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இளைஞரணியில் சேர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். இளைஞரணி பொறுப்பாளர்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞரணி பொறுப்பாளர்கள் உடனடியாக எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். தேதியும் நேரத்தையும் நாங்கள் சொல்லுகிறோம்.
இப்போ வந்தது நன்றி சொல்லல, கொண்டாட வந்திருக்கோம். இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக என்று சொல்வதை விட இந்தியாவுக்கே சாதகமான ஒரு தீர்ப்பை இவங்க போட்ட கேஸ்னால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள்.
ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம்.
அதை பத்தி நீங்க பேசுங்க, நிறைய பேசுங்க. அல்ல, நான் வரும்போதே கேள்வி கேட்டாங்க, நன்றி சொல்ல வந்திருக்கீங்களான்னு. ராஜ்யசபா சீட்டுக்கான நன்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது பார்ட்டியில் முடிவு பண்ணி யாருன்னு முடிவானதான் அப்போ நன்றி சொல்ல வருவோம். இப்போ வந்தது நன்றி சொல்லல, கொண்டாட வந்திருக்கோம். இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக என்று சொல்வதை விட இந்தியாவுக்கே சாதகமான ஒரு தீர்ப்பை இவங்க போட்ட கேஸ்னால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால் அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதில் என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவில் இந்த வெற்றியை நாம் மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும் என்பதை அவர்கிட்ட
தொகுதி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை எல்லாம் முதலமைச்சர் முன்னெடுத்துட்டு வராரு. அது தொடர்பாக ஏதாவது பேசுனீங்களா?
அதை பற்றி பேசல. இப்போ கொண்டாடுறதுக்காக தான் வந்தேன் நான்.
இந்த தேர்தலுக்கு தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கு.
இதுக்கு அதுக்கான அதுதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரப்பட வேண்டியதில்லை. அதனால் இப்போ நடந்த நல்ல சந்தோஷமான விஷயங்களை அதை பற்றி நீங்கள் பேசுங்க, நிறைய பேசுங்க. நன்றி.